குறித்த வழக்கு மன்னார் நீதவான் KLM Sajid முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. நீதவானின் உத்தரவுக்கு அமைய வவுனியா சிறைச்சாலை போலீஸ் அத்தியட்சகர் மன்றில் இன்று முன்னிலையாகியிருந்தார். இதன்போது நீதவான் குறித்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளமை தொடர்பில் வவுனியா சிறைச்சாலை போலீஸ் அத்தியட்சகரிடம் மன்றில் வினவினார். சந்தேக நபரை அடுத்த விசாரணை நாளில் நீதிமன்றத்தில் கட்டாயமாக முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிட்டதுடன் அவரை கைது செய்ய முன்னெடுக்கப்பட்டுள்ள விசாரணைகள் தொடர்பிலும் வவுனியா சிறைச்சாலை போலீஸ் அத்தியட்சகரிடம் மன்றில் வினவியிருந்தார். இதனையடுத்து குறித்த வழக்கு எதிர்வரும் 25ஆம் திகதி விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்படும் என நீதவான் உத்தரவிட்டார். குறித்த வழக்கு விசாரணையில் மன்னார் சட்டத்தரணிகள் சிறுமியின் சார்பில் முன்னிலையாகியிருந்தனர். சந்தேக நபர் தப்பிச் சென்ற போது வவுனியா வைத்தியசாலையில் காவல் கடமையில் ஈடுபட்டிருந்த சிறைச்சாலை அதிகாரி தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் சிறுமியொருவர் பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த கிராம மக்கள் மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக உள்ள மதவாச்சி பிரதான வீதியின் இரு மருங்கிலும் கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர்.